KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. காட்டின் விளிம்பில் பிறந்த கண்கள், கடவுளை கண்ட கண்கள், வேடனாய் இருந்தாலும் வேதமாக மாறின கண்கள், மாமிசம் அர்ப்பணம் ஆன வழிபாடு, மனமே சிவமாய் மலர்ந்த தருணம், கண்ணையே காணிக்கையாக்கின காதல், அதுவே என்றும் நிலைக்கும் அமுதம். ஓம் நமச்சிவாயம் ஓங்கும் பாதை, கண்ணப்பன் நடந்த பாதை, ஜாதி மதம் தாண்டி நின்ற ஜீவன் சிவனில் கரைந்த பாதை. பொருள்: கண்ணப்பர் காட்டின் எல்லையில் வேடன் குலத்தில் பிறந்தவர். அவர் கண்கள் இயற்கையை மட்டுமல்ல, கடவுளையே நேரடியாக கண்ட கண்கள். வேடனாக இருந்தாலும் அவரது பார்வை வேதங்களின் உயர்ந்த தத்துவமாக மாறியது. பொருள்: பிறப்பு முக்கியமல்ல, பக்தியே வேதம். மாமிசம் அர்ப்பணம் ஆன வழிபாடு, மனமே சிவமாய் மலர்ந்த தருணம், கண்ணையே காணிக்கையாக்கின காதல், அதுவே என்றும் நிலைக்கும் அமுதம். பொருள்: கண்ணப்பர் பூ, நீர், சந்தனம் இல்லாமல் தான் உணவாக உண்ணும் மாமிசத்தையே சிவனுக்கு அர்ப்பணித்தார். அந்த வழிபாடு வெளிப்படையில் சாதாரணமாக இருந்தாலும் அவர் மனம் முழுவதும் சிவனாகவே மலர்ந்திருந்தது. பிறகு சிவலிங்கத்தில் இரத்தம் வடிவதைக் கண்டு தன்னுடைய கண்ணையே காணிக்கையாக வழங்கினார். அந்த தியாகமான காதலே இன்று வரை அழியாத அமுதமாக நின்று கொண்டிருக்கிறது. பொருள்: உயிரையே தரத் தயார் என்பதே உண்மையான பக்தி. ஓம் நமச்சிவாயம் ஓங்கும் பாதை, கண்ணப்பன் நடந்த பாதை, ஜாதி மதம் தாண்டி நின்ற ஜீவன் சிவனில் கரைந்த பாதை. பொருள்: ஓம் நமச்சிவாய என்று ஒலிக்கும் பக்தி மார்க்கம் கண்ணப்பர் நடந்த வழியேதான். அந்த வழியில் ஜாதி, மதம், கல்வி, குலம் எதுவும் இல்லை. உண்மையான ஆத்மா மட்டும்தான். அந்த உயிர் இறுதியில் சிவனோடு ஒன்றாகவே கரைந்துவிட்டது. பொருள்: சிவனை அடைய ஜாதி வேண்டாம், பக்தி போதும். இந்த முழு பாடலின் மையக் கருத்து சுருக்கமாக சோகஸ்மைலி. கண்ணப்பர் வேடனாகப் பிறந்தாலும் அவருடைய பக்தி வேதங்களை விட உயர்ந்தது. பூஜை முறைகள் அல்ல, உயிர் தந்த அன்பே சிவனை அடையும் உண்மைப் பாதை.